ஹாய் வீவர்ஸ், அண்ணா சிலிம் பரபரப்பான கதைக்களம். கௌதமை திருமணம் செய்ய ரெடியாகும் வீரா. என்னதான் நடக்குது? வெளியாகி இருக்கும் சூப்பரான அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சண்முகம் வந்து எப்படியே வந்து அத்தைக்கு வந்து நம்ம வந்து மனசாட்சிப்படி நடந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து அம்மா சத்தியத்தை காப்பாற்றணும். அத்தை வந்து இவ்வளோ தூரம் சொல்லும்போது வந்து அத்தையை கஷ்டப்படுத்தக்கூடாது. அத்தைக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லைன்னு சொல்லி முடிவு பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பரணி வந்து எடுத்து எல்லாத்தையும் சொல்லுவாங்க. இது மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பரணி சொல்றதை கேட்டு வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட விருப்பப்படியே நான் பண்ணிக்கிறேன் பரணி சொல்லிட்டு சண்முகமும் கூலாயிருவார். கூலானதுக்கப்புறமே வந்து சவுந்தரபாண்டி வீட்டுக்கு போவாங்க. சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வந்து வீரா, இசக்கி, அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம ரத்னா எல்லா பேரும் போவாங்க. போனது சவுந்தரபாண்டி வந்து ரொம்ப ரொம்ப அசிங்கமாக வந்து சண்முகத்தை வந்து பேசிடுவாங்க. சொத்துக்காக ஆசைப்பட்டு ஏன் இப்படிலாம் வந்து இந்த ரெண்டு தங்கச்சி இங்கே தள்ளி விடுறேன்னு சொல்லி ரொம்பவே பேசுவாங்க சண்முகத்தை பற்றி. அது மட்டும் இல்லாமல் நீ வெறும் பையனா என்னைக்கு தான் இருந்தாலும் உன் தங்கச்சி நல்லா வசதியான வாழ்க்கை வாழணும்னு சொல்லி தான் நீ உன் தங்கச்சி இந்த வீட்டுக்கு தட்டி விடுறியா அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேசுவாங்க. எல்லாமே அமைவாங்க. சண்முகம் இருந்துக்கிட்டு சொல்லுவார், என்னை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா வந்து என்னோட இன்னொரு தங்கச்சியை வந்து உங்கள் வீட்டுக்கு அனுப்புறதுக்கு வந்து எனக்கு ஒரு துளி கூட விருப்பம் கிடையாது. அது இல்லாமல் நான் வந்து அனுப்ப வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. ஆனால் வந்து என் அம்மா வந்து அத்தைகிட்ட சத்தியம் பண்ண ஒரே காரணத்தினால தான் வந்து நான் இதுக்காக சம்மதிச்சிருக்கேன். இந்த அளவுக்கு நீங்கள் பேசுகிற அளவுக்கு நான் விட்டு வச்சிருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பரணி என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பா நீ பேசாமல் இருப்பா, ஏன்பா இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்க, உனக்கு என்னப்பா தெரியும்னு சொல்கிறாங்க. என்ன பரணி எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன், என்னோட சொத்தெல்லாம் அழிக்கலாம்னு சொல்லி தான் முடிவு பண்ணிட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ வந்து முத்துப்பாண்டியை கூட்டிகிட்டு போயிட்டீங்க. அடுத்து வந்து இவரை சிவபாலனை கூட்டிகிட்டு போயிட்டீங்க. நான் வந்து கடைசி காலத்தில் அனாதையாக இருக்கணும், அனாதையாக இருந்து சாகணும்னு சொல்லி தானே இவங்க நினைக்கிறேன் அந்த வெறும் பையன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ பரணி சொல்லுவாங்க, அப்பா நீ திருந்தவே மாட்டப்பா, என்றைக்குமே நீ திருந்த மாட்டப்பா அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க பரணி. ஒரு மறுபக்கம் பார்த்தீங்கன்னா பாக்கி இருந்துட்டு நீங்கள் பேசாமல் இருக்கவே மாட்டேங்களான்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம சண்முகத்தோட சண்டை போடுறாங்க பாண்டியம்மா. அதாவது சவுந்தர பாண்டியனோட அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, என் தம்பி வீட்டு சொத்தை அழிக்கிறதுக்காக வந்துட்டாங்க பாரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேசுகிறாங்க. இதை கேட்ட வீராவுக்கு ரொம்பவே கோவம் ரொம்பவே வந்துருச்சு. கோவம் வந்து வந்து யார் என் அண்ணனை பற்றி சொல்கிறது, என் அண்ணன் யார் தெரியுமா, என் அண்ணன் வந்து யார் சொத்துக்காக ஆசைப்பட மாட்டான், யார் சொத்தை யார் வச்சுக்கிறதுன்னு சொல்லி யாருக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பேசிடுவாங்க சவுந்தர பாண்டியன். அதை பார்த்து பரணி இருந்துக்கிட்டு, வீரா நீ பேசாமல் இரு வீரா, இதெல்லாம் பெரியவங்க பேசிகிட்டு இருக்கோம்ல வீரா, நீ பேசாமல் இருக்க மாட்டியா வீரான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வீரா சொல்கிறாங்க, நீ பேசாமல் இருமதுனி, நான் உனக்கு ஒன்றும் தெரியாது, இது வந்து எங்கள் அண்ணனுக்கு எனக்கும் இருக்கிற பிரச்சனை, நான் வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. அப்போ சண்முகம் சொல்கிறார், வீரா நீ பேசாமல் இரு வீரா. அப்போ சவுந்தர பாண்டியன் சொல்கிறாரு, என்ன போலீஸ் ஆகிட்டேன்னா எல்லாத்தையும் எதிர்த்து பேசலாம்னு இருக்கே அப்படின்னு. ஆமாம் நான் அப்படி தான் பேசுவேன், எங்கள் அண்ணன் யார் பேசினாலும் நான் வந்து கேட்க மாட்டேன், உங்கள் சிவபாலனா நான் உங்கள் வீட்டு நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், உங்கள் வீட்டுக்கு நான் மருமகளை வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்தை இழுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் வந்து வீரா மனசில் இருக்கிறது யாருன்னு பார்த்தா கௌதம் தான். கௌதமும் வீராவும் தான் வந்து ஒன்று சேராங்க போகிறாங்க. ஆனால் வந்து இந்த பிரச்சனையில் பார்க்கும்போது வந்து கௌதமுக்கு தான் வந்து வீரா வந்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க சண்முகம். இதுதான் நடக்க போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.